நீங்க செலக்ட் பண்ண இந்த வவ்வால் மனிதன் யார் அப்படின்னு பாக்கிறதுக்கான நேரம். வாங்க அந்த வவ்வால் மனிதன்
தங்கதுரை.
ரொம்ப குஷியோ?
லவ் ஓகே ஆயிடுச்சுல?
உனக்கு ஓகே ஆயிடுச்சு.
இது என்ன வவ்வால் மனிதன் காக்கா ஓட்டு வந்துக்கிற?
காக்கா ஏன்னா அவன் குரோசில குரோசி
காமெடி.
கோவம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது. போ.
பேட்ஸ்மேன்.
பேட்ஸ்மேன் இல்ல, பேட்மேன்.
இல்ல, அவர் பவுலர்.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
வரும் மச்சான். வராது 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 வராது.
பூஜா, நீங்க கேட்ட மாதிரியே உங்களுக்கு இந்த கர்மாந்திரச்சி கேட்ட மாதிரியே.
இந்த பாரு, இந்த பாருடா.
ஆனா ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட சாரி கேட்கணும் சார். தண்ணி கேன் போட வந்தவன் சொல்லியிருக்கேன். பக்கத்து வீட்டு கதவை தட்டி பார்த்தோம், ஆண்டி குடிக்கிறதை எட்டி பார்த்தோம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆனா சூப்பர் ஸ்டார் படத்துல அந்த பாட்டுல சூப்பர் ஸ்டார் நிக்கிறாரு, பக்கத்துல அண்ணன் நிக்கிறான்.
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன், என்னடா பண்ண முடியும்?
பேர்பட்ட ஒரு லெஜெண்ட ஒரு ஏஜென்ட்டோட கேவலமா ட்ரீட் பண்ணிருக்கேன். இந்த சூப்பர் ஸ்டார் நீங்க தான்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
கூட தெரியும் போது வைல்ட் கார்டு வருது, யாரெல்லாம் வருவாங்க அப்படின் போது நான் பூஜா வரணும் அப்படின்னு சொன்னேன், இவன் ஜோயா வரணும் அப்படின்னு சொன்னான்.
கேட்டானா உன்ட்ட? கேட்டானா உன்ட்ட?
சரி விடு, தெரிஞ்சு போச்சுல ஐயா சாமி, விடு.
ஒரு எட்டு எபிசோடா அவங்கள பார்க்கல. சரி, இன்னைக்கு வந்து அவங்க கூட பேரா
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
வந்து அவங்க கூட பேராகலான்னு ஒரு ஆசை இருந்துச்சு மனசுக்குள்ள.
ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
பட் நம்ம நாம ஒன்னு நினைக்கிறோம், அவன் ஒன்னு நினைக்கிறான்.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
ஜோயா கேசரியில ஊத்துவாங்க நெய், குரேசி சொல்றதெல்லாம் பொய், நம்பாத.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ ஃபைனல் போகணுமா? அப்ப போறோம், வா போறோம்.
அண்ணன் வந்து என்னை வேணாம்னு சொன்னார்.
எப்போ?
இது வரைக்கும் சொன்னதில்ல, இன்னைக்கு வேணாம்னு நினைச்சீங்க.
நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன், அதை சொல்லு முதல்ல.
அட போய் தரித்திரம் புடிச்ச
தரித்திரமா?
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
ஆஹா
ஆஹா ஆஹா,
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்னாச்சு? எதனா உடைச்சீங்க?
ஒண்ணு இல்லையா?
என்னாச்சு?
குக்கு வித் கோமாளி வரலாறுலயே ஜட்ஜோட டேபிள கீழே போட்டு.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ
பைத்தியமே.
போடாங்க.
போடாங்கடி எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
விடிவி கொமக்கோ விடிவி.
டேய், நானும் பேசி போடுடா.
இசாப்பா பேச.
என்னது சமயக்காரன் நினைச்சா பிச்சைக்காரன் மாதிரி வந்திருக்கீங்க.
நெருப்புல சுட்ட ஆறிரும், வெறுப்புல திட்டினா ஆறாதுன்னு ஒரு காலத்துல கண்ணதாசனே சொல்லியிருக்காரு.
வசந்த் வாசி.
ஆனா எல்லாருக்கும் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
என்னது? என்ன பாய்? நான் இப்ப சொல்றேன் பாய்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
அவதாருக்கும் ஜமீன்தாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்னது?
அவதாருக்கு வாலு நீளமா இருக்கும்.
அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
என்னடா பண்ற?
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான்.
ஒரு பாம்பு கிடைச்சா என்ன பண்ற?
அதே மலை பாம்பு மண்ணொலி பாம்பு ஆடுது.
ஸ்கூலுக்கு குழந்தைங்கள்லாம் போகும்போது அவசர அவசரமா அம்மாக்கள் பின்னி விடுவாங்க, பின்னி விடுவாங்கல்ல, அந்த பின்னல் இதோ.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க. ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க? நான் பண்ணுவேன் தமாசா, இப்ப செய்ய போறேன் சமோசா.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
என்ன ஊத்தவா? ஊத்த கூடாது ப்ரோ.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
சரி, இனி உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, நீ போ.
அண்ணே போடா. சொன்னா கேட்கல. இப்ப என்ன பண்ண போற? சரி, என்ன பண்ணும்?
பருத்து.
படுத்துக்கோ.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
பருத்துடா.
பருத்துறவா?
பூஜா.
ஏய்,
பருத்துன்னு தமிழ்ல சொல்றது.
இதுக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுங்கிறது. உனக்கு உனக்கு எங்க தெரிய போகுது?
அது வந்து இப்படி பண்றதுக்கு எப்படி சொல்றது? பருத்து ரோல் பண்ணி அது உருட்டு.
ரோல் பண்ணா
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நல்ல குக்கு போறதும் கெட்ட குக்கு இருக்கிறதும் நம்ம கையில இல்ல.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அண்ணா வணக்கம்.
இந்த ஆளு தெரியுமா?
அவரை தெரியாம இருக்குமா?
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அதான் சுனிதா, அப்படிதான் சுனிதா, அவ்வளவுதான்.
உள்ளே ஹோலா இருக்கு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
என்ன முதலடி உனக்கு?
சிரிக்கிற வெக்கமா இல்ல?
பிரியா பிரியான்னு இங்க ஒரு ஆங்கர் இருந்து அவ குக் ஆயிட்டா.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
பிரியங்கா அக்கா. ஆமா,
பிரியங்கா அக்கா எல்லாம் எனக்கு கிடையாது. உனக்கு வேணா அக்கா சொக்கா.
என்னங்க ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்க வேற பேச்சுக்கா?
மேல் ஃபீமேல் அவ்வளவுதான்.
பிரியங்கா ஃபீமேல்.
நக்கல்யா அவனுக்கு.
இவங்க ரெண்டு பேருக்குமே பிரியங்கா மேல ஒரு ஒன் சைடா, அவங்களுக்குமே இவங்க ரெண்டு பேர் மேல ஒன் சைடா.
அட விடுங்க பங்காளி, நான் தான் அப்பவே சொன்னல, இது ஒரு மானங்கெட்ட குடும்பம்.
ஆக்சுவலி நைன்டிஸ்ல ஜெயில்ல பாடுவாங்க இந்த பாட்டு.
அங்கேயும் இருந்தீங்களா? இந்த வைல்ட் கார்டு ரவுண்ட்ல அட்வான்டேஜ் வின் பண்ணது வசந்த் வாசி அண்ட் தங்கதுரை.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.